Hi, இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒரு அன்பாக்சிங் பண்ண போகிறோம். அன்பாக்ஸ் பண்ணலாம். என்ன மைக்குனா போயோ. இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னா 2 மைக், 2 கேபிள் அண்ட் ஒரு மேனுவல் இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த இப்போ மைக் வந்து நம்ம ஆன் பண்ணி பார்க்கலாம். என்ன போட்டிருக்குன்னா மாடல் நம்பர் போட்டிருக்கு, போயா மாதிரி மைக்கு. என் ஃப்ரெண்டு சஜஸ்ட் பண்ணாது. ஃபஸ்ட்டு வீடியோ போடும்போது என் ஃப்ரெண்ட் ஸ்கூல் ஃப்ரெண்டு ஒருத்தன், அவன் வந்துட்டு நான் கேட்கல, அவன் தான் சொன்னான் இந்த மாதிரி வந்துட்டு போயோ மைக் யூஸ் பண்ணுறா, குவாலிட்டி கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொன்னான். சரி ஓகே, அவனோட சஜஷன் படி ஒரு போயோ மைக் ஒன்று வாங்கியிருக்கேன். ஸோ ஆஸ் பர் இது பார்த்திங்கன்னா இது ஜஸ்ட் இது கனெக்ட் டேரெக்டாக கனெக்ட் பண்ணால் போதும். இதில் வந்துட்டு எந்த ஒரு சார்ஜும் தேவையில்லை. இந்த இதில் தேவையில்லை, இது டேரெக்டாக கனெக்ட் பண்ணிடலாம். இது வந்து மொபைல் கனெக்ட் ஆகும். இன்கேஸ் மொபைல் நீங்கள் சார்ஜ் போட்டே பண்ணால் சைடில் USB இருக்குது, அதை போட்டு பண்ணுற மாதிரி கொடுத்துருவாங்க. இதில் வந்துட்டு சார்ஜ் போட்டு நம்ம சார்ஜ் பண்ணி வச்சுக்கணும் மைக்கில். நல்லா தான் இருக்குது மைக்கு. இந்த மாதிரி ஒரு மைக் செட்டப்பில் இருக்குது. இதில் நாய்ஸ் கேன்சலேஷன் தனியாக இருக்குது, பவர் ஆன் பட்டன் தனியாக இருக்குது. இதோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது டேரக்ட் கனெக்ட் இது. ஸோ இது ப்ளூடூத் நம்ம சர்ச் பண்ண தேவையில்லை. இதை நம்ம ஆன் பண்ணிட்டாலே ஆட்டோமேட்டிக்காக கனெக்ட் ஆகிடும்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ நான் கனெக்ட் பண்ணுறேன். எப்படி கனெக்ட் ஆக செக் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
ஓகே, இப்போ மைக் போட்டிருக்கேன். இந்த மைக்கோட ஆடியோ எப்படி இருக்குன்னு செக் பண்ணுங்கள். உங்களுக்கு இப்போ கரெக்டாக இருக்கா, இந்த ஆடியோ கொஞ்சம் கிளியராக இருக்கா, வேறு டிஸ்டர்பன்ஸ் ஏதாவது இருக்கா செக் பண்ணி பாருங்கள். அதுக்கும் இதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது, கொஞ்சம் கிளாரிட்டி இருக்குது அப்படின்னா இது நம்ம அவுட்டோரில் போய் நெக்ஸ்ட் எடுக்கலாம் video. Next time audio outdoor எடுக்க போகிறேன். ஸோ இந்த இன்டோரில் எடுத்த ஷூட் எப்படி இருக்குது பாருங்கள், இந்த ஆடியோ எப்படி இருக்குது கேளுங்க. இந்த ஆடியோ பெட்டராக இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் வந்துட்டு அதுக்கேற்ற மாதிரி இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ண முடிஞ்சால் டெவலப் பண்ணுறேன். சரி, மறக்காம லைக் பண்ணுங்கள்.